ஒரு ஆய்வாளன். என்னுடைய ஆய்வை வந்து விமர்சனம் செய்வதற்கு ஆயிரம் பேருக்கு உரிமை உண்டு. என்னுடைய நீ தகுதி உள்ளதா இல்லையான்னு செய்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
ஏண்டா கிறுக்கு பயலே, சரித்திரமே வந்து பொய்யான சரித்திரத்தை வச்சுட்டு புரட்டு கதைகளை அடிச்சிட்ருக்கிற. உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னால் அது எப்படி சொல்ல முடியும்? உனக்கு தகுதி இல்லைங்கிறது தான் உண்மை. இது யாருக்கும் உரிமை இல்லைன்னா அது எப்படி நீ சொல்கிறதையெல்லாம் வந்து திருவள்ளுவர் வந்து பதினஞ்சு மதத்தை சேர்ந்தவருன்ட்டு எல்லாம் சொல்லிட்டு திரியிறானுங்க. அதை வந்து தப்புன்னு சொல்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நீ சொல்கிற அதை வரட்டு, இந்த வீடியோவில் நீ என்ன உருட்டு உருட்டி இருக்கிறேங்கிறத விளக்கமாக சொல்கிற, உனக்கு தகுதி இருக்குதா இல்லையான்ட்டு.
கடலில் ஆய்வு செய்வதற்கான நிபுணர்கள் நம்மகிட்ட இல்லை.
ஏண்டா பூமியில் நடந்து போய் பார்க்கக்கூடிய இடத்த, நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய இடத்துலையே இத்தனை புழுகு மூட்டை கதைகளை உருட்டி விட்டுட்ருக்கிற லட்சம் ஆண்டுகள்ங்கிறான் தமிழன் தோன்றி. இப்படி உருட்டிகிட்டு இருக்கும்போது கடலில் போய் ஆராய்ச்சி பண்ணால் எவன் போய் பார்க்க போகிறான்? அந்த வசதி இல்லாதது நல்லதாக போச்சு. இல்லைன்னா இன்னும் ஆயிரத்தெட்டு புழுகு மாதிரி கதைகளை வந்து நீ உருட்டுவ.
ஏன்னா டெல்லியில் போய் த செலக்ட் ஆகி அங்கே அந்த பட்டயப்படிப்பும் படித்தோம் ரெண்டு ஆண்டு. அந்த ரெண்டு ஆண்டு படிக்கும் பொழுது தான் எங்களுக்கு இந்தியா முழுவதும் சுற்றி பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிது.
இத்தனை படிப்பு படித்து அதை வந்து நீ எப்படி உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிற? உன்னுடைய அறிவு சார்ந்து உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிறியா? தொல்லியல்னால் அதை பொதுவாக பார்க்கணும், இது உண்மை என்னங்கிறத கண்டறியணும். தமிழன்தான் முதலான தோன்றினவன் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? நீ என்ன படித்த என்ன? உனக்கு அந்த தகுதியே இல்லைங்கிறது இப்போ நான் அடித்து சொல்கிறேன். தமிழன்தான் முதல்ல தோன்றினது, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததுன்ட்டு இந்த மாதிரி கட்டுக்கதைகளையுமே மைண்ட் செட் பண்ணி வச்சுட்டு இதில் என்ன உனக்கு ஒரு சந்தோஷம்ன்ட்டு தெரியல. இது ஒரு மனோவியாதி தான் அப்படிங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்க. நீ என்ன படிச்சிருந்தாலும் உனக்கு அந்த தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நீ கண்ணாடி முன்னால் நின்று பார்த்து நீ செய்கிறது சரியான்ட்டு உனக்கு நீயே கேள்வி கேளு, தாராளமாக விடை கிடைக்கும்.
யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக இந்த துறையில் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு கிடைச்சிது.
ஓ, அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாமும் எழுதுறீங்க.
ஆமாம், யூபி எக்ஸாம் முடித்து அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன்.
அந்த எக்ஸாமில் அஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் இனம் தோன்றிச்சு, அப்போவே ராக்கெட் விட்டாங்கன்ட்டு நீ பதில் எழுதியிருந்தீன்னா உனக்கு இந்த வேலை கிடச்சிருக்குமா? அப் அங்கே போய் இந்த புழுகு மூட்டை கதைகளையெல்லாம் அந்த எக்ஸாமில் எழுதியிருக்கலாம்ல, அதை ஏன் செய்யலை? கீருக்கு பய.
அந்த இடங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்ராவஸ்திங்கிற இடம் போனீங்கன்னா பெரிய இடம், நேபாள் பார்டர்கிட்ட இருக்குது.
ஆ.
அது நம்முடைய உத்தரப்பிரதேச தான் இருக்குது, கோ கோரக்பூர் பக்கத்தில். அதே போல் பார்த்திங்கன்னா லும்பினி ஒரு இடம் நேபாளில் இருக்குது.
ம்.
கபிலவஸ்துன்னு சொல்லுவாங்க. அதே போல் சாரநாத் ஃபஸ்ட்டு செர்மன் கொடுத்தது புத்தர் வந்து தன்னுடைய முதல் கொள்கை பரப்பை செய்து மேற்கொண்ட சாரநாத்.
ஓகே.
அதே போல் நாலந்தா, அது பெரிய பெரிய ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும்.
இது எல்லாம் பார்த்த பிறகு நீ வந்து தமிழ்நாடு தான் முதல்ல தோன்றின கல்ச்சர் அப்படின்ட்டு நீ சொல்லிகிட்டு இருக்கிறீன்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாள், உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு தான் கேட்க வேண்டியது இருக்குது. இத்தனையும் பார்த்துட்டு வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து குழி தோண்டி அந்த சுடுகாட்டு எலும்புகளை எடுத்து வச்சுக்கிட்டு நீ கதை அளந்துட்டு இருக்கிற. உனக்கு தமிழன் தான் முதல்ல இருந்ததுன்னு சொல்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? அந்த பிரம்மாண்டங்களை பார்த்த பிறகு இங்கே வந்து ஏன் வளரல? அங்கே அவ்வளோ பிரம்மாண்டங்கள் வளர்ந்துருக்குது, ஆனால் இங்கே வளரவே இல்லை அப்படின்னா இங்கே ஒன்றுமே இல்லைன்னு தான் அர்த்தம். நீ என்ன தோண்டி பார்த்தாலும் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. முட்டாள்தனமாக வந்து அரசாங்கத்துக்கு வெட்டி செலவு தண்ட செலவு தான் நீ வச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத உண்மை. எப்போவுமே ஒரு இனம் முதல்ல தோன்றி இருந்ததுன்னா அதுதான் அறிவு வளர்ச்சியில் முன்னணியில் இருந்துட்டு போயிட்டே இருக்கும். பின்னால் தோன்றின இனம் வந்து பின்பற்றி வந்துட்டுருக்கும். அப்போ நாலந்தாவிலெல்லாம் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்கள் இருக்கும்பொழுது அவனுக்கு தானே முதல்ல தோன்றி அறிவு வளர்ச்சியை பெற்றிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இங்கே ஒன்றுமே இல்லைன்னா இவன் எப்படி முதல்ல தோண்டியிருப்பான்? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லை, அந்த சரித்திர அறிவு கூட இல்லை. நீ தொல்லியல் ஆய்வாளர்னு சொல்லிக்கிற, உன்னையும் கவர்மெண்ட் நியமிச்சிருக்குது. உனக்கு தகுதி இல்லைங்கிறது திருப்பி நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். உரிமை இல்லைன்னு வேறு சொல்கிற, என்ன உரிமை இல்லை? நான் ஒரு இந்தியாவினுடைய குடிமகன். நீ பண்ணுற இந்த பித்தலாட்ட கதைகளை சுட்டி காட்ட வேண்டியது என்னுடைய கடமை, தார்மீக பொறுப்பு.
நம்முடைய தெ- தென்னிந்திய பகுதியை ஒரு க ஒரு மையமாக எடுத்துக்கொண்டு கள ஆய்வு செய்யக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தில் தான் அந்த ஒரு சின்ன டீம் வந்து பயணித்தோம்.
வட மாநிலங்களில் இவன் வந்து அந்த தொல்லியல் துறையில் இருந்ததுனால அங்கே வந்து இருக்கிறவர்களோட நட்போடு பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அப்போ வந்து வடக்கில் தான் வந்து புராதன காலங்கள்லாம் இருக்குது, சிறப்பு இருக்குது. தென்னிந்தியாவில் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லைன்ட்டு எவனோ இவனை ஹர்ட் பண்ணியிருக்கிறான். மனசு உடையிற அளவுக்கு அவனுக்கு வந்து கிண்டலும் கேலியும் பண்ணியிருப்பாங்க. அதனால் இவனுக்கு வெறி பிடிச்சி போச்சு. எப்படியாவது வந்து பொய்யும் பித்தலாட்டம் சொல்லி வடக்கை விட தெற்கு தான் முன்னால் தோன்றி நாகரிகமாக இருந்ததுன்னு நிரூபிக்கணுன்ட்டு இது ஒரு மனோவியாதி தான். பழிக்கு பழி வாங்குகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவன் செயல்பட்டுட்ருக்கிறாங்கிறது தெரியுது. இவன் ஒரு கடைந்தெடுத்த மனோவியாதியாளன் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா நார்த் இந்தியாவில் வேலை செய்யும்போது கண்டிப்பாக வந்து அவனுக்கு சொல்லியிருப்பானுங்க, மதராசி உனக்கு என்ன தெரியும், உங்கள் ஊர்லெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, உனக்கு காட்டு மிராண்டின்ட்டு ஒரு இழிவாக சொல்லியிருப்பானுங்க. அதுதான் உண்மையும் கூட. அந்த இழிவை வந்து இவன் தாங்க முடியாமல் எப்படியாவது அவங்கள பழி வாங்கணும், அந்த கூட இருந்தவங்க சொன்ன அந்த கேவலமான வார்த்தைகளுக்கு பழிக்கு பழி வாங்கணுன்ட்டு இவன் இப்போ ஆதாரங்களை தேடிட்டு இருக்கிறானே தவிர இவன் தொல்லியல் ஆராய்ச்சி பண்ணுறான்ட்டு நம்ம நினச்சிடக்கூடாது. இது ஒரு மனவியாதி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை சம்மந்தப்பட்ட இவங்ககிட்டயே போய் நம்ம உண்மை அறியும் கண்டறியும் சோதனை செஞ்சு பார்த்தோம்னா எல்லா உண்மைகளும் வெளிவந்துடும். இவன் சொல்கிறதெல்லாம் வந்து தொழில் துறையில் பழங்காலத்துலலாம் இல்லவே இல்லை. இது அத்தனையும் கட்டுக்கதை. இது பழிவாங்கும் உணர்ச்சி.
அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா எனக்கு முன்னாடி அந்த துறையில் இருந்தவர் பார்த்திங்கன்னா ஒரு கர்நாடகத்தை சார்ந்தவர். அவர் வந்து பெல்லாரியில் வந்து குருகோடுங்கிற இடத்துல வந்து ஆய்வு பண்ணார். ஏன்னா அந்த ஏரியா வந்து அவருக்கு ஃபெமிலியரான இடம். அந்த ஃபெமிலியரான இடம் இருந்தனால தான் அவர் அந்த இடத்த பகுதியை தேர்ந்தெடுத்து ஆய்வு செஞ்சார். எனக்கு எங்களுக்கு ஃபெமிலியராக இருந்த இடம் வந்து நம்முடைய தமிழகம்.
இந்திக்காரன் இந்தியில் இருக்கிற ஏரியா தான் முதல்ல தோன்றுச்சுன்னு சொல்கிறான். இப்போ கர்நாடகாக்காரன் இவனுக்கு முன்னால் இருந்திருக்கிறான், அவன் போய் ஹூப்ளியில் அந்த மாதிரி கர்நாடகா பகுதியில் தோண்டி இதுதான் முதல் நாகரிகன்ட்டு அவன் சொல்ல முற்படுறான். இவன் வந்து தமிழ்நாடு தான் முதல்னு சொல்கிறக்காக இவன் தோன்றான். மொத்தத்தில் இவனுக்கெல்லாம் மனோவியாதி பிடிச்சவனு, இவனுக்கெல்லாம் நாட்டுக்கு வந்து துரோகம் பண்ணுறானுங்க அப்படிங்கிறத உண்மையை வந்து சொல்லாமல் தன்னுடைய மொழி சார்ந்து அதுதான் முதல்ல தோன்றுச்சுங்கிற கருத்தோடு அந்த கருப்பு கண்ணாடியை போட்டுகிட்டே பார்க்குறானுங்க. அந்த கலர் சாயம் பூசுறதுக்கு முயற்சி பண்ணுறானுங்க அப்படிங்கிறதான ஒழி இது மனவியாதி தான். இது இது தொழில் இது தொல்லியல் துறை ஆராய்ச்சியே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதை நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இவனுங்க மாதிரி ஆட்கள் சொல்கிறதையெல்லாம் அவன் நம்பிட்டு நம்ம பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் நிலவுக்கு ஏணி வச்சு தமிழன் ஏறினான்ட்டுலாம் இவன் கதையை அடிப்பான். அதையெல்லாம் நம்பிடக்கூடாது அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன்.
வைகையை பற்றி சங்க இலக்கியங்கள் போற்றியது போல் வேறு எந்த இலக்கியமும் போற்றியது கிடையாது. எந்த நதியும் உங்களுக்கு போற்றியது கிடையாது.
ஒரு மொழி தேயும் பொழுது அல்லது அழிய முற்படும் பொழுது தான் அதை வளர்க்கறதுக்காக ஒரு சங்கம் வச்சு அந்த மொழியை வளர்க்கறதுக்காக ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படித்தான் வந்து சங்கம் வச்சு மதுரையில் தமிழ் வளர்த்தாங்க அப்படின்ட்டு நம்ம வரலாறு சொல்லுது. இந்த வரலாறு வந்து தமிழ் வந்து ராஜராஜன் காலத்திலேயே வடமொழி சொற்களோடு கூடிய தமிழாகத்தான் இருந்திருக்குது. இவ்வளவு சங்க இலக்கியங்கள் இருக்கிற தூய தமிழ் பிற்பகுதியில் தான், அதாவது ராஜராஜனுக்கு பின்னால் தான் தோன்றியிருக்கிறதுங்கிறது தான் உண்மை. இதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவனுக்கு கருப்பு கண்ணாடி போட்டு தமிழ்நாடு தான் முதல்ல தோன்றுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக இவங்க முட்டாள்தனமான ஆதாரங்களை வச்சுக்கிட்டு சங்க இலக்கியங்கள் வந்து இவன் சொல்கிற மாதிரி தொன்மையானதெல்லாம் கிடையாது. பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு தோன்றியவை அனைத்து நூல்களுமே. ராஜராஜன் காலத்தில் இல்லாத தமிழ் எப்படி அதுக்கு முன்னால் இருந்திருக்க முடியும்? அப்படி இருந்ததுன்னா ராஜராஜன் காலத்தில் கல்வெட்டுலேயே அந்த வரி வடிவங்கள் அவ்வளோ தூய தமிழில் எழுதப்பட்டிருந்திருக்கும். ஆனால் எழுதப்படலை. அப்படிங்கும்போது ராஜராஜன் காலத்துக்கு, அதாவது பத்தாம் நூற்றாண்டு பதினொன்று அது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு சமணர்கள் வந்த பிறகு தான் இந்த தமிழ் வளர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இந்த மரமண்டைகளுக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் அதை வந்து வெளியில் சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா நம்முடைய நோக்கம் என்ன, பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழை இங்கே கார் ஓட்டிகிட்டு இருந்தான்னு சொல்ல வேண்டியது. அதுக்காக முயற்சி தான் இந்த தொல்லியல் ஆய்வே தவிர உண்மையை சொல்கிறதுக்காக அல்லங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது மாங்குளம் கல்வெட்டுன்ட்டு மூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்ட்டு இதே தொல்லியல் அறிஞர்கள் தான் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து சமணர் மலை, தமிழ்நாட்டில் இருக்கிற சமணர் மலையில் இருக்கிற கல்வெட்டு. இது வந்து அந்த பிராமி மொழியில் தான் செதுக்கப்பட்டிருக்குது. இதுவும் வந்து தொல்லியல் துறையால் தான் இத்தனாவது வருடம் அப்படின்னு போட்டு பாருங்க இப்படி கொடுத்துருக்குறாங்க. ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு. அப்போ வந்து மூணாம் நூற்றாண்டு என்பது இவங்க குறிப்பிட்டிருக்கிறது கட்டுக்கதை. இந்த எழுத்துக்கள் வந்து சமணர் காலத்தில் தான் பொறிக்கப்பட்டிருக்குது. இது பதிமூணாம் நூற்றாண்டு, அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டை மூணாம் நூற்று கிமு மூணுன்னு மாற்றிட்டானுங்க இவனுக்கு வசதிகளுக்காக. பாண்டியன் நெடுஞ்செழியன் போட்டு இதில் குறிப்பிட்டிருக்கிறது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதை வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டோம்னா நம்ம நாகரிகம் முன்னாடி போயிருன்ட்டு எவ்வளோ ஒரு திருட்டு வேலையை பண்ணி வச்சுருக்கானுங்க அப்படின்னு. அதாவது அப்படியே இருந்தாலும் மூணாம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட கிமு மூணில் வெட்டப்பட்ட கல்வெட்டு அந்த எழுத்துக்கள் ஆயிரம் வருஷம் அப்படியே இருந்துதான். அப்போ தமிழ் மொழி இல்லாத போ தமிழ் மொழி இருந்திருந்தால் தமிழில் கல்வெட்டு தமிழ்நாட்டில் வெட்டியிருப்பானா இல்லையா? இந்த அடிப்படை அறிவு இப்படி கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம திருட்டுத்தனத்தைங்கிறது கூட அந்த அறிவு கூட இல்லாமல் இவ்வளவு இதாக பதிவு பண்ணி வச்சுருக்கிறானுங்க தமிழ்நாட்டில். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள், அதாவது கிமு ஐநூறாவது வருஷத்தில் சங்க இலக்கியங்கள் தோன்றிடுது. ஆனால் மூணாம் நூற்றாண்டில் வேறொரு பிராமி எழுத்தில் கல்வெட்டு வெட்ட, ஏ தமிழ் அவ்வளோ வளர்ச்சி அடைந்த தமிழையே கல்வெட்டை வெட்ட வேண்டியது தானே? பைத்தியக்கார பயலுக்கு அத்தனையும் பொய். சங்க இலக்கியங்கள்ங்கிறது பதினெட்டாம் நூற்றாண்டு பிரிட்டிஷ்காரனெல்லாம் வந்த பிறகு எழுதப்பட்டது. அது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான். அது எந்த காலகட்டங்கிறது நமக்கு தெரியாது, வரலாறு பதியப்படவில்லை. அதனால் இந்த கிறுக்கு பயலுக்கு சொல்கிற ஆதாரங்களை எல்லாம் வச்சுட்டு நம்ம தொல்லியல் ஆரா ஆராய்ச்சி பண்ணணும்னா அதுபோல் ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவும் கிடையாது. இலக்கியங்களே வந்து வரலாறு தவறான வரலாறாக இருக்குது. அந்த இலக்கியத்தை வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியை செய்ய முடியும்?
கிடைக்குது.
வைகையில் இப்போ அந்த தென்னந்தோப்பில் இப்படி ஒரு படுகை இருக்கலாம் அப்படின்றதுக்கான ஏதாவது யாராவது குறிப்புகளா இல்லை உங்களுக்கு யாராவது இன்புட்ஸாக கொடுத்தாங்களா?
ஆமாம், குறிப்புகள்லாம் இருந்தது.
அதாவது தனுஷ்கோடி அழிஞ்சு இப்போ அறுபது வருஷம் ஆகுது. தனுஷ்கோடி கடல் கோளில் வந்து மூழ்கி போச்சு, அது குறிப்புகள் இருக்குது. அதை வச்சுட்டு இன்னொரு ஐம்பது வருஷம் கழித்து தோண்டி பார்த்தோம்னா அங்கே வந்து புராதன காலத்தில் ராக்கெட் விட்ட விஷயமெல்லாம் தெரியுங்கிற மாதிரி தான் அவன் சொல்லிகிட்ருக்கிறான். வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து அந்த ஊர் வந்து அழிந்து போனதுக்கான ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கும். அந்த சரித்திர குறிப்பு எதுலையாவது இருக்கும். அதை வச்சுக்கிட்டு இவன் வந்து தோண்டி பார்த்துக்கிட்டு இப்போ கதை அளந்துட்டுருக்கிறான். ரோமானியர்களுடைய பீங்கான் பாத்திரம் அங்கே கிடச்சிருக்கும் போதே அது வந்து மூவாயிரத்து அறநூறு வருடங்களெல்லாம் கிடையாது. இது வெறும் கட்டுக்கதை.
எப்படி
இப்போ கிமு மூவாயிரம்ன்றப்போ நம்ம ஒரு ஐயாயிரத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக நம்ம வச்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட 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 ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளாக ந நாகரிகம் படைத்த ம மக்களாக நாம் இந்திய பகுதியில் வாழ்ந்து வருகிறோம்.
இப்போ.
அதாவது பிரிட்டிஷ்காரன் வர்ற வரைக்கும் தொண்ணூறு பர்சன்ட்டு ஆட்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே பெரியார் சொல்லியிருக்கிறாரு, அதனுடைய ஆடியோவை இப்போ கொடுக்குறேன். அப்போவே வந்து தமிழனுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் படிக்க தெரியாது. அப்படி இருக்கும்போது நாகரிகம் அடைந்த சமுதாயம்ன்ட்டு இவன் சொல்கிறான். எப்போது? ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஐயாயிரம் வருஷமாக வந்து நாகரிகமே அடையாமல் பிரிட்டிஷ்காரன் வந்தோடனே எழுத படிக்க தொடங்கிட்டான். அப்போ இவ்வளோ நாள் அந்த அறிவு வளர்ச்சி, ராக்கெட் விட்ட அறிவு வளர்ச்சியெல்லாம் எங்கே போச்சு? எதுவுமே செய்யலையா அவன்? என்ன ஒரு அறிவொளித்தனமான ஒரு கட்டுக்கதைகளை வந்து இவனுங்க அவுத்து விட்டுட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டேட்டிங் வந்து வாழ்விட பகுதி தான் செய்கிறாங்க.
வாழ்விட பகுதிகளில்.
கீழடியில் பார்த்தீங்கன்னா எனக்கு எண்பத்தெட்டு சாம்பிள் கிடச்சிது.
அந்த அறிக்கை வெளியாகி விட்டதா? அந்த அறிக்கை இன்னும் வெளியான மாதிரி தெரியல.
இல்லை, அது இன்னும் வ வரலை. கொடுத்து ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆய்வறிக்கை. அது வந்து வெளியிடணும்.
அது எப்படிடா வெளிவரும்? பொய்யும் பித்தலாட்டத்தையும் அறிக்கையாக கொடுத்தா எவனோ ஏற்றுக்குவானா? நீ வந்து மொழிப்பற்றில் அதை வந்து புரட்டு கதைகளை உருட்டுற, பூனை கண்ணை மூடிட்டு பாலை குடித்த மாதிரி. அது வாங்கி அறிவாளிகள் பார்க்கும்பொழுது, உண்மையான தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கும்போது வெளிப்படையாக அப்பட்டமாக தெரிஞ்சு போயிருமா இல்லையா? அதே இப்போ ரெண்டு வருஷம் என்ன பத்து வருஷம் ஆனாலும் வெளியிட மாட்டாங்க உன்னுடைய புரட்டு கதைகளை.
எல்லாம் கிடைத்திருந்தாலும் சங்க இலக்கியங்கள் சொல்கின்ற ஒரு நகர நாகரிகம் இருந்திருக்காங்கிற கேள்வி நம்ம முன்னாடி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா சங்க இலக்கியங்களில் வந்து உங்கள் விரிவான நகரங்களை பற்றி, அதனுடைய வணிக தொடர்புகள், உள்நாட்டு வெளிநாட்டு தொடர்புகள்லாம் நிறைய இருக்குது நம்மகிட்ட.
ஓகே.
சங்க இலக்கியங்கள் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் தோன்றுச்சு. அப்போ நகர நாகரிகம் இருந்ததில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. நீ ஒரு கூமட்டை, உன்னை வந்து ஆராய்ச்சி செய்ய விட்ட தமிழ்நாடு அரசாங்கம் அதில் விட பெரிய கூமுட்டை. அப்புறம் எப்படி இருக்கும்? ஏன்னா வரி வடிவமே இல்லாமல் இருந்த ஒரு மொழியில் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு போட்டு திருப்ப திருப்ப சங்க இலக்கியங்கள்னே சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. வரி வடிவம் எந்த வரி வடிவத்தில் சங்க இலக்கியங்கள் உருவாக்கப்பட்டது அது உனக்கு தெரியுமா? அதை முதல்ல வெளியீடு பார்க்கலாம்.
ஆனால் அதற்கான ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இதுவரை நம்ம எடுக்கலை.
ம்.
அதற்கு பேசிக் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இது கண்டினியூவஸ் செட்டில்மெண்ட்டில் இருக்குது. இந்த பகுதிகள் வந்து தொடர்ந்து மதுரைன்னா மதுரை கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளாகவும் ஆறாயிரம் ஆண்டுகளாக இங்கே இயங்கி வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துல நீங்கள் தோண்டி ஆய்வு செய்ய முடியாது.
ஐநூறு வருஷம்னு சொல்லு, கூட ஒரு சைபரை சேர்த்து ஏன் உருட்டுற? ஐயாயிரம் வருஷமெல்லாம் மதுரையினுடைய வரலாறு இல்லை, அதெல்லாம் புரட்டான வரலாறு.
என்னுடைய ஆய்வை வந்து விமர்சனம் செய்வதற்கு ஆயிரம் பேருக்கு உரிமை உண்டு.
ம்.
என்னுடைய நீ தகுதி உள்ளதா இல்லையான்னு செய்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏனென்றால் ஆய்வு ஆய்வாளர்கள் அவர்களுடைய முன் அனுபவத்தை வைத்து தான் ஆய்வு செய்கிறாங்க.
உன்னுடைய முன் அனுபவம் என்ன? வடக்கன் வந்து உன்னை அவமானப்படுத்திட்டான், அதுக்கு பழிக்கு பழி வாங்கணுன்ட்டு இப்போ கீழடி எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் முதல்ல தோன்றுச்சுன்னு நிரூபித்து அந்த வடக்கனை தலை குனிய வைக்கணும். இதெல்லாம் நடக்கிற காரியமாடா? ஏன்டா இப்படி மனோவியாதி பிடிச்சி அலையிற?
ஆமாம்,
தென்னிந்தியாவை எவ்வளோ தூரம் தெரியும்? இல்லை தமிழ்நாட்டை எவ்வளோ தூரம் தெரியும்?
அது தென்னிந்தியா தெரிஞ்சவர் தான் நீங்கள் கொடுக்கணும். தென்னிந்தியாவை தெரியாத கொடுத்தீங்கன்னா அதை பற்றி ஒன்றுமே தெரியாது அவருக்கு.
இப்போ அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்காட்டி எங்கிட்ட கொண்டு வந்து கொடு, நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான்.
எங்கிட்ட கொடு, உன்னுடைய யோகியத்தை இப்போவே இது வரைக்கும் சொல்லிகிட்ருக்கிறேன். அந்த அறிக்கையை பார்த்து இன்னும் மேற்கொண்டு நீ என்னென்ன பண்ணிக்கிறேன்ட்டு நான் என்னால் சொல்ல முடியும்.
அது காலதாமதம் படுத்தப்பட்டதுங்கிறது ரொம்ப எனக்கு அ இன்னமும் காத்திருக்கீங்கங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அது எனக்கே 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 வேதனையாக தான் இருக்குது. காலதாமத்தை தாமதம் தாமதம் செய்வது வந்து மிக மிக தவறு, செய்யக்கூடாது.
பொய் புரட்டு கட்டுக்கதைன்ட்டு உடனடியாக வெளியிட்டால் உன்ற மண்டை வெடித்து போயிருங்கிறதுனால பாவம் உன் மேலே இறக்கப்பட்டு அவங்க வெளியிடாமல் இருக்கிறாங்க. இதை நீ புரிஞ்சுக்க. இதெல்லாம் குழந்த பையனுக்கு கூட தெரியும் நீ செய்கிறது வந்து புரட்டு கதை, தமிழை தூக்கி பிடிக்கிறதுக்காக ஒரு இட்டு கட்டி திருட்டு கதைகளை வந்து நீ உருட்டிகிட்டு இருக்கிறேங்கிறது ஐந்து வயது குழந்தைக்கு கூட தெரியும். அதனால் வந்து ரெண்டு வருஷம் ஏன் போட்டு வச்சுருக்கிறாங்கன்னா, உன் மனசு உடஞ்சி போயிடக்கூடாது, உன்னுடைய தமிழ் பற்று உன்னை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து அப்படி வச்சுருப்பாங்க போல தெரியுது. ஏன்டா இப்படி இருக்கிறீங்க?
ஏன்னா அறிக்கை வந்தால் தான் அடுத்த நிலைக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், அடுத்த அகழாய்வுக்கு நம்ம போகிறதுக்கான. ஏன்னா கீழடி மட்டுமே ஒரு இடம் கிடையாது.
ஆமாண்டா, இப்போ சொல்லியிருக்கிற பொய்யை நிஜம்னு அவங்க நினச்சிட்டு அறிக்கையை ஓகே பண்ணிட்டாங்கன்னா அடுத்த பொய்யை எப்படி உருட்டலான்ட்டு நம்ம ஆரம்பிக்கலாம் இல்லையா? இப்போ நம்ம பொய்ன்னு தெரிஞ்சு போச்சுன்னு போட்டு இப்போ உனக்கு வயிற்றை கலக்கிட்டு இருக்குதுங்கிறது உன்ற முகத்துலேயே தெரியுது. ஐயோ ஐயோ.
கீழடி ஆதாரம் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நகர நாகரிகம் இருந்ததற்கான அடிப்படை கூறுகளான கட்டிடங்களை முதல் விளக்கியிருக்கு.
நண்பர்களே, இவன் சொல்கிற கட்டடங்கள் எல்ஐசி பில்டிங் மாதிரி கற்பனை பண்ணிக்காதீங்க. சாதாரணமாக கிராமத்தில் இருக்கிற குட்டிச்செவுரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு பார்த்தா தான் இப்போ நமக்கு புரியும் உண்மை என்னன்ட்டு.
அதான் இது நாள் வரை நம்ம அரிக்கமேடு கட்டிடங்களோ காவிரி பூம்பட்டு பட்டின கட்டிடங்களோ நமக்கு நகரங்கள் இருந்ததற்கான அறிகுறியை முழுமையாக தரலை.
அப்போ சிலப்பதிகாரம் வந்து கற்பனை கதை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அங்கேருந்த மாட மாளிகை கூட கோபுரமெல்லாம் எதுவும் இல்லை, இளங்கோவடிகள் கற்பனையில் எழுதியிருக்கிறான் அப்படிங்கிறது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு எழுதியிருக்கிறாங்கிறது தெளிவாக தெரியுது. இவனே சொல்லிட்டான்.
ஆனால் கீழடி நாகரிகம் வந்து முழுமையான ஒரு ஆதாரத்தை தருது. நகரங்கள் இருந்திருக்கின்றன, அது தொழிற்சாலைகளாகவும் இருந்திருக்கின்றன.
இப்போ தொழிற்சாலை இருந்திருக்குது அப்படின்ட்டு சொல்கிறான். பின்னாடி என்ன சொல்கிறான், இங்கே எதுவுமே தயாரிக்கலை, எல்லாம் வெளியிலேருந்து வாங்கினாங்க அப்படிங்கிறான். என்னுடைய காணொலியை ஒரு வருடங்களுக்கு முன்னால் போட்டிருந்தேன், அதை அவன் பார்த்துருப்பான் போல் இருக்குது. இதை பார்த்தான்னா செத்துருவான்னு நினைக்கிறேன்.
கீழடியில் வந்து என்ன என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், அங்கே வந்து அது இண்டஸ்ட்ரியல் சைட்டாக இருந்திருக்குமான்னு கேட்பாங்க. இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். ஏனென்றால் ஒரு ம நகரம் வாங்கும் திறன் படைத்த நகரமாக இருந்திருக்கு.
ஓகே.
பொருட்கள் வந்து அங்கு கிடைத்த தொல்பொருட்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தி, தொல்பொருட்கள் அனைத்தும் வெ வெளியே செய்யப்பட்டுள்ளது, ஆனால் அதை வாங்கி பயன்படுத்திய ஒரு சமுதாயமாக இருந்துள்ளது என்பது தான் கிடச்சிருக்கு. ஏனென்றால் ஒரு பொருள் அங்கே செஞ்சாங்கன்னா அதோட ரா மெட்டீரியல் கிடைக்கும்.
நான் ஏற்கனவே வேறு ஒரு சேனலில் போட்ட வீடியோவை அவன் பார்த்துட்டாங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால தான் இவன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொழிற்சாலை இருந்ததுன்னா அதை சொன்னதை மறந்துட்டு இப்போ வெளியிலேருந்து பொருள் வாங்கினாங்க அப்படிங்கிறான். இப்படி தான் இருக்குது இவனுங்களுடைய கதைகளெல்லாம். இன்னும் பார்ப்போம்.
சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளே எல்லா பொருட்களும் வந்து சேர்கின்றன, ஆனால் தயாரிப்புகள் எல்லாம் வெளில இருக்குது. அதுபோல் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள நகரமாக.
எல்லாமே வட இந்தியாவிலேருந்து, ரோமானியத்திலேருந்து, இதுபோல் வெளியிலேருந்து வந்த பொருள். தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் எவனும் எதுவும் தயாரிக்கலை. இவ்வளோ பெரிய நகரத்துலேயே எதுவும் தயாரிக்காத போது மற்ற இடத்துல எப்படி தயாரிச்சிருப்பானுங்கிற ஒரு அறிவு வேணும். இது வந்து என்னுடைய வீடியோ பார்த்துட்டான் அப்படிங்கிறது உறுதி. இப்போ முக்கியமான ஒரு விஷயத்த நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். சரித்திர எச்சங்கள்னு சொல்லாதீங்க, காக்கா பிய்யத்தை எச்சன்னு சொல்லுவோம், அப்போ என்ன சரித்திர காக்கா பிய்யா அப்படின்னு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை இவன் பார்த்துட்டான் போல் இருக்குது. எச்சங்கள்னு சொல்ல வந்து திருப்பி ஆதாரம் அப்படின்னு மாற்றி சொல்கிறான் பாருங்கள். கண்டிப்பாக இவன் என்னுடைய வீடியோ பார்த்துருக்குறான், அது மிக்க நன்றி. ஏன்னா அப்போ தான் உனக்கு தெளிவு கொஞ்சம் வந்திருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு தெளிவு அடைந்துருவேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ வந்து தொல்லியல் ஆய்வு அல்லது அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் அப்படின்றதுலேருந்து ஒரு காலகட்டத்தை நம்ம கணிக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னதாகவே லட்சக்கணக்கான வருடங்களே நீங்கள் வந்து தமிழ் பண்பாட்டுக்கான தொடக்கம்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அது என்ன அடிப்படையில் அது சொல்கிறீங்க?
ஏனென்றால் இங்கே பார்த்தீங்கன்னா பழைய கற்கால காலத்திலிருந்து மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் நம்ம தமிழ்நாடு தான் கிடைக்கிது. குறிப்பாக வந்து அத்திரம்பாக்கம், அதுலேருந்து மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் வந்து மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இருந்து மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள். ஹோமோ சேப்பியன்ஸ் என்ற ஒரு இன்றைய மனிதர்கள் தோன்றிய பிறகு அவர்கள் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் அர ஆப்பிரிக்காவிலேருந்து வெளியேறி அவர்கள் இந்திய பகுதிக்கு வந்து அவர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியா நுழைஞ்சு அவர்களுடைய ஜெனட்டிக்கல் கேரக்டர் வந்து ஜெனட்டிக்கல் ஐடென்டிஃபிகேஷன் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம உசிலம்பட்டியில் இருக்க விருமாண்டிங்கிறவட்ட இருக்குது.
அட கிறுக்கு பயலே, ஆப்பிரிக்காவிலேருந்து ஒரு அந்த பழமையான ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து இங்கே கலப்பினம் செஞ்சு உண்டாக்குனேன்னு வை, இப்போ இன்னும் இப்போ குழந்த பிறந்ததுன்னா அந்த குழந்தை கூட அந்த ஜீனோடு இருக்கும். இதெல்லாம் அறிவு கெட்டத்தனமாக ஜெனட்டிக் இன்ஜினியரிங்னா என்னன்னே தெரியாமல் அவனுக்கு சொன்னானுங்க, இங்கிலீஷ்காரனுக்கு சொன்னானுங்க அப்படின்னு ஓட்டி இவன் உருட்டிகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமான ஆதாரங்களை கொடுத்தா எப்படி வந்து அந்த தமிழை முட்டு கொடுக்குறான் பாருங்க.
அந்த விருமாண்டி என்பவர் வந்து டெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த மனிதனுடைய ஜெனட்டிக் கேரக்டர் இருக்குது.
டேய் வேண்டாண்டா, ரொம்ப அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்கிற. அறுபதாயிரம் வருஷமெல்லாம் ஜெனட்டிக் வந்து தமிழ்நாட்டில் இல்லைடா. ஏன்டா இப்படி புழுகு புழுகுன்னு புழுகிற, அறியாமையில் இருக்கிறியே, உன்னை எப்படி வந்து உனக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஜெனட்டிக்கல் கேரக்டர் தான் இயர்லியஸ்ட் கேரக்டர். அவர்கள் இன்றைக்கி இந்தியாவில் வந்து அஞ்சு சதவீதம் இருக்காங்க.
அதாவது ஜெனட்டிக்னே உனக்கு என்னன்னே தெரியல, உருட்டிகிட்டு இருக்கிறான். அஸ்ஸாம் எடுத்துங்க, சைனாவுடைய ஜீனு.
இந்த பக்கம் தமிழ்நாடு எடுத்துக்கங்க, ஆப்பிரிக்காவுடைய ஜீனு. கேரளாவில் எடுத்துக்கங்க, பூரா பூனைக்கண்ணோடு இருப்பாங்க, வாஸ்கோடகாமாவுடைய வாரிசுக. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாட்டினுடைய எல்லையில் இருக்கிற அந்த ஜீன் வந்து கலப்பாயிரும், வந்து விதைச்சிட்டு போயிடுவானுங்க. அது அப்படியே தொடர்ந்துருக்கும். இது இந்தியா முழுக்க பல கலப்பினங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரே இதுன்னு போட்டு அவன் சொல்கிறான்ட்டெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. சப்பமுக்கோடு இருக்கிறாங்க நேபாளிஸு, அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? தாய்லாந்து அந்த சைடு இருந்து. இப்படி வந்து அண்டை தேசங்கள்லேருந்து இங்கே வந்து விதைச்சிட்டு போனதையெல்லாம் வந்து சொல்லிட்டு இங்கே இருந்தது ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் கதையை அடிச்சிட்ருக்கக்கூடாது. ஜெனட்டிக்னா உண்மையிலுமே ஜெனட்டிக் பற்றி இப்போ ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம தான் ஒன்றும் தெரியாமல் உளறிட்டு இருக்கிறோம், அப்படியே இருக்கட்டும். எல்லா புறம்போக்கு நாய்களும் முதல்ல இந்த நாலு வேதம் இருக்குல்ல, ரிக் வேதம், யஜூர் வேதம், இதை படித்தோம்னா ஜெனட்டிக் இன்ஜினியரிங்னா என்னென்னு தெரிஞ்சுக்கு. தீக்காக்காரனுங்க சொல்கிற மாதிரி அது ஒன்று ஜாதியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. புரிஞ்சுக்கிறவன் வேதத்தை பார்த்து நல்லா படித்து தெரிஞ்சோம்னா அவனும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் எல்லாம் அறிவை ஜீனை கண்டுபிடிச்சதே வேதங்களுடைய அடிப்படையில் தான். இதை நான் அடித்து சொல்லுவேன். இதுக்கான ஆதாரங்களை கோட்டை எவன் கேட்டாலும் நேரில் வாங்க நான் சொல்கிறேன்.
அது வந்து வரலாறாக நம்ம பார்க்கலாம். வரலாற்றை நாங்கள் சொல்கிறதே வந்து ஒரு அறிவியலாக பாருங்கள். ஏன்னா இது நாள் வரை நம்ம கதைகளால் கட்டமைச்சு
ஆமாண்டா, அறிவியலுங்கிறது முந்தானத்தை தோன்றுச்சு, அதனால் அதை வச்சு உடனே நம்ம வந்து கட்டமைச்சிடலாம். ஏன்டா பைத்தியக்கார பயலே, அந்த காலத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் மூவாயிரம் வருடங்கள்லேருந்து அறிவியல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வந்திருக்குது. முதல் மனித அறிவியலோடு செயல்படலைன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு அது எப்படி வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்கும். திடீர்னு டபால்னு மாயா பஜார் மாதிரி அறிவியல் தோன்றுச்சா? ஒரு அறிவு கெட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறியே. எந்த ஒரு ம அறிவாளியாவது இந்த மாதிரி முட்டாள்தனமாக உருட்டுவானா? அறிவியல் மூலம் இனத்தை நீ பிடுங்க முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அறிவியலுக்கும் இந்த தொல்பொருளுக்கும் சம்மந்தம் கிடையாது. அறிவியலுங்கிறதே வந்து அது வளர்ச்சி அடைஞ்சது. அந்த காலகட்டத்தில் என்ன அறிவியல் இருந்தோ அதை வச்சு பார்த்தா தான் புரியும். இந்த கால அறிவியலை வச்சுக்கிட்டு பழைய காலத்தை ஆராய்ச்சி பண்ணால் அது புரியவே புரியாது. அது தவறான முடிவு. இப்போ வந்து ஒன்றும் கிடைக்கலன்னா அறிவியல் எவனுக்கும் தெரியாது தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதனால் அறிவியலை துணை வச்சு அறிவியல்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா எல்லாம் நம்புவானுங்க. அறிவியல் பூர்வம் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறோன்ட்டு. ஒரு மண்ணாட்டியும் பிடுங்க முடியாது. அத்தனையும் புரட்டு கதையும் எங்கிட்ட வந்து சிக்கிட்டே இல்லை. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ கோடி மக்களில் நான் ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டேன்ல உங்களுடைய யோக்கியதையை, அது மாதிரி என் மூலமாக எல்லோரும் புரிஞ்சுக்குவாங்க. அப்போ உன்னுடைய புரட்டு கதைகளெல்லாம் விடுபட்டு போயிடும்.
வந்தோம் வரலாறு. அந்த கதைகளால் கட்டமைக்கப்பட்ட வரலாறு என்றுமே நிலைக்காது.
ஓ
ஆனால் இன்று வரலாறு வந்து அறிவியலாக பார்க்கப்படும் பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு விளங்குகிறது.
எப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறான் பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சங்க இலக்கியங்களே சொல்லியிருக்குது அது உண்மைனா, இப்போ வந்து அந்த வரலாற்று அந்த இதை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாது, அறிவியல் பூர்வமாங்கிறான்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு சங்க இலக்கியங்களில் பிற்காலத்தில் இயற்றப்பட்டது அப்படின்ட்டு. அப்போ அது என்னடா வம்பா போச்சுன்னு இவனுக்கே தெரிஞ்சு போச்சு. சங்க இலக்கியங்களில் பதினா பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு தோன்றுனது. இப்போ அது வந்து ச நம்ம உதாரணமாக காமிக்க முடியாது, ஆதாரமாக காமிக்க முடியாது. அதனால் சயின்ஸ் பக்கம் போயிட்டான். இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து ஆஸ்கார் விருதை வந்து காசு கொடுத்து வாங்கின மாதிரி இவனுக்கு காசை கொடுத்து அங்கே கார்பன் டேட்டிங்னு எதையாவது ஒன்று வாங்கிட்டு வந்து மக்களை ஏமாற்ற போகிறானுங்க. காசை கொடுத்தா எவன் வேணாலும் எதை வேணாலும் சொல்கிறான். உலகம் முழுக்க இருக்கிற விஷயம் தானே. கிறுக்கு பயலுக்கு, தமிழ்நாட்டு கிறுக்கு பயலுகளுக்கு நம்ம விலைக்கு சொல்ல முடியாது. இதை பார்க்குற ஏதாவது நாலு பேராவது இதை புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம்.
நான் ஆங்கிலேயர் காலத்துக்கு பிறகு நம்ம வரலாறு மாற்றி எழுதப்பட்டுருச்சு அல்லது அவங்க வந்து தவறாக எழுதிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தானே இங்கே பெருமளவு வைக்கப்படும்.
இல்லை, அது ஒரு தவறான, அது மிகவும் தவறான ஒரு கண்ணோட்டம். ஏனென்றால் அவங்க தான் நமக்கு வரலாற்றை எழுத கற்றுக் கொடுத்தவங்க.
இப்போ இவனே சொல்லிட்டான், பிரிட்டிஷ்காரன் வந்து ஆங்கிலேயன் வந்து தான் வரலாற்றை எழுத கற்றுக் கொடுத்தான்ட்டு. அப்போ அதுக்கு முன்னாடி வரலாறு இல்லைங்கிற தெளிவாகி போச்சா? இல்லாத வரலாற்றை எப்படி நீ வந்து நிரூபணம் பண்ணிகிட்ருக்கிற அப்படிங்கிற அடிப்படை அறிவு வேண்டாமா? யூகத்தின் அடிப்படையிலெல்லாம் வந்து தமிழை தூக்கி நிறுத்த முடியாது. தமிழ் மொழியில் பிற்காலத்தில் தோன்றுனது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் அதுக்கு வரி வடிவமே வருதுங்கிறது தான் உண்மை. திருப்ப திருப்ப நீ முட்டு கொடுத்தாலும் உண்மை ஒருபோதும் சாகாது. என்னை போல் சில ஆட்களால் அது வெளிவரும், வந்தே தீரும்.
சேப்பியன் சேப்பியன் என்று வளர்ந்திருக்கான் என்றால் காரணம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து லட்சம் ஆண்டுகள் நடந்துள்ளது.
இந்த குழந்தைகளுக்கு வந்து நிலாவை காமிச்சு பாட்டி வடை சுடுறான்னு போட்டு கதை சொல்லுவாங்க. அது ஒரு ஏஜ் வரைக்கும் அது நிஜம்னு தான் குழந்தைங்க நம்பிகிட்ருக்கு. அப்புறம் பெருசானவங்களுக்கு தெளிவாகி அது சும்மா சாப்பிட்றதுக்காக அவங்க பொய் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி பெ வெளிநாட்டுக்காரனுங்க சொல்கிறதெல்லாம் வந்து அறுபது லட்சம் ஆண்டுங்கிறான், பத்து லட்சம் ஆண்டுங்கிறான், ஒரு கோடி ஆண்டுகள்ங்கிறான். பைத்தியகாரத்தனமான ஒரு வாதம். இவ்வளவு ஆண்டுகள் வந்து மனிதன் இந்நேரம் வந்து இயந்திரமாக மாறி இருப்பான். அதாவது உடம்பு முழுக்க பிளட்டெல்லாம் போய் பூரா ஒயராகி மனிதனே வேறு மாதிரி ஆகிருந்திருப்பான் இத்தனை லட்சம் ஆண்டுகள் இருந்தது. இவன் தோன்றுனது ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதுக்கான ஆதாரங்களை நான் இன்னொரு வீடியோவில் தர்றேன். கடந்த இரநூறு வருஷத்தில் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் எப்படி இருந்தது, அதனுடைய பன்மடங்கு உயர்வு இப்போ அப்படின்னா ரெண்டு லட்சம் ஆண்டுகளில் எவ்வளோ தூரம் மனித அறிவு வளர்ந்துருக்கணும். இதெல்லாம் பைத்தியக்காரனு அவனுக்கு சொல்கிறானுங்கிறதுனால நிஜமாயிராது. வெள்ளைக்காரன் சொன்னால் உண்மையாயிருமா? இவன் ஒரு கிறுக்கு பையன், அவன் சொல்கிறத எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு இவன் நம்பிட்டு இருக்கிறான் பாருங்க. இந்த நிலவோட பாட்டியோட சுட்ட கதை தான் இது.
ஏன்னா ஒரு நாளில் இன்றைக்கி ஹோமோ சேப்பியன் சேப்பியன்ஸாக வந்து நம்ம உட்காரல. நாற்பத்தஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மனிதன் தான் படிப்படியாக ம உங்களுக்கு ஆஸ்ட்ரலோபித்திகஸ் ஆகி, அதுக்கப்புறம் ஹோமோ எரெக்டஸ் ஆகி, நியாந்தத்தல் ஆகி, ஹோமோ சேப்பியன்ஸ் ஆகி, ஹோமோ சேப்பியன் சேப்பியன்ஸ் என்ற நிலைக்கு நாம் பரிமாண வளர்ச்சி அடைந்திருக்கோம்.
இவன் சொல்கிறது ஏதாவது உங்களுக்கு புரியுதா மக்களே? இப்படித்தான் இருக்குது அறிவியலுங்கிறது. எதுவுமே புரியாத உளருவானுங்க, அதை கேட்டால் விளக்கம் சொல்ல தெரியாது. அப்படித்தான் வந்து இது அறிவியலுங்கிறது பாதி வந்து கட்டுக்கதைகள் தான். புராணங்கள் மாதிரி அறிவியல்லையும் இருக்குதுங்கிறது இவனுக்கு தெரியல பாவம். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இவன் வந்து அந்த பாட்டி வடை சுட்டதை நிஜம்னு நினைக்கிறவன். இவங்கிட்ட போய் நம்ம என்ன சொன்னாலும் அவன் ஏற்றுக்க போகிறதில்ல. உருட்டு உருட்டு சரடு தானே தமிழ்நாட்டு கேன மக்கள் கேட்டுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம விடுவோம்.
அந்த ந- அறிவியல் ரீதியாக நிரூபிக்க நிரூபிக்கப்படும் பொழுது அதுதான் உண்மையான வரலாறாக இருக்கிறது. ஆனால் நம்ம ஃபிக்ஷனை விட்டு சயின்டிஃபிக் மெத்தடில் வந்த வரலாற்றை நாம் அறிந்து கொள்வது மிக முக்கியம்.
என்ன ஒரு அறிவாளி மாதிரி பேசுகிறான் பாருங்கள். ஓகே, இதிகாச புராணங்களே தூக்கி வீசிடுவோம், எரிச்சிருவோமே. நீ வந்து சயின்ஸு, அதாவது அறிவியல் முறையில் நீ கண்டுபிடிக்கணும். எவங்கிட்டையோ வெளியில் அனுப்பி அவன் கார்பன் டேட்டிங்னு சொல்கிறான்னு ஓட் அவன் வந்து எப்படி சொல்ல முடியும்? உனக்கு அறிவியல் அறிவு இருக்குதா? நீ தான் கண்டுபிடிக்கணும். தொல்லியல் ஆராய்ச்சியாளனுக்கு எல்லா அறிவும் இருக்கணும். என்ன தமிழ் பற்ற விஷயம், தமிழை முட்டு கொடுக்குற அறிவு மட்டும் இருந்ததுன்னா பத்தாது, அதை புரிஞ்சுக்கணும். அந்த அறிவியலை வந்து வெளியில் அனுப்பிச்சா அவன் சொல்கிற டேட்டிங்கெல்லாம் நீ வந்து நாங்கள் ஒப்புக்க முடியாது. நீ கண்டுபிடிச்சி சொல்லு இத்தனை வருஷம் ஆண்டுகள் அப்படின்ட்டு. கார்பன் டேட்டிங்கு தமிழ்நாட்டில் நீ ஒன்று லேபில் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இந்த அறிவியல் பூர்வம்னு சொல்லிட்டு காசு கொடுத்து பொய்யான தகவல்களை ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி காமிக்கிறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது. நீ கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கும் முன்னாடி அதை விளக்கி காமி, இதுதான் கார்பன் டேட்டிங் அப்படின்ட்டு. நீ முதல்ல அதை கற்றுக்க, அதுக்கு பிறகு ஆராய்ச்சி பண்ணலாம். சரி, இந்த கிறுக்கு பையன் தமிழை முட்டு கொடுக்குறக்காக பேசிகிட்டு இருக்கிறான். இவனுடைய கவர்மெண்ட்டினுடைய காசை வந்து இந்த மாதிரி வீண் பண்ணிகிட்ருக்குறாங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு என்னடா இப்படி மாட்டிட்டோமே அப்படின்ட்டு வேற ஒரு புதுசாக ஏதாவது உட்காந்து குத்த வச்சு உட்காந்து லாட்ஜில் ரூம் போட்டு கண்டுபிடிச்சி அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறான். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கு நம்ம பதில் ரெடியாக வச்சுருப்போம். ஏன்னா பொய்யை வந்து ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம், அதனால் உண்மையை எடுத்து சொல்கிறோம். நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம்.